முனைவரும் மூத்த தமிழ் தேசிய உணர்வாளருமான அரு கோபாலன் இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். தமிழ்நாட்டின் தலை சிறந்த பேச்சாளர்களில் ஒருவராக புகழப்பட்டவர் அருகோ என்கிற அருகோபாலன். மாத இதழாக வெளியான எழுகதிர் இதழின் ஆசிரியராகவும் இருந்து வந்த அருகோபாலன் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய அரசியல் மற்றும் தமிழர் நலனுக்காக பணியாற்றி வந்தார். இவர் திராவிட இயக்கத்தின் சில சித்தாந்தங்களை தொடர்ந்து விமர்சித்தும் வந்தார். நெல்லை மாவட்டம் சங்கரன்கோவிலில் எளிய குடும்பத்தில் பிறந்த அருகோ அவர்கள் தமது வாழ்நாள் முழுவதும் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழர் நலனுக்காகவும் பாடுபட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் தமிழர் தந்தை என்று அழைக்கப்பட்ட சீபா ஆதித்தனார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை தொடங்கிய போது ஆதித்தனாருடன் இணைந்து பணியாற்றியவர் அருகோபாலன். இந்த இயக்கத்திற்காக ஆதித்தனார் தொடங்கிய தமிழ்கொடி என்கிற இதழின் ஆசிரியராகவும் அருகோ பணியாற்றினார். அதன் பின் எழுகதிர் என்கிற தமதுய தனித்த இதழை தொடங்கி தமது இறுதி மூச்சு வரை அதை நடத்தி கொண்டு வந்தவர்.
நான் இங்கே ஒரு மர்மத்தை உடைத்துச் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்ன அந்த மர்மம் என்றால், எப்படி பார்ப்பனர்கள் என்று பெரியாராலே சொல்லப்படுகிற பிராமணர்கள் தங்களுடைய மொழியை கடவுளினுடைய மொழியாக, தேவ மொழியாக, தெய்வ பாஷையாக அவர்கள் ஆக்குகிறார்கள். அது ஆனால் பேச்சு வழக்கிலே இல்லை. அதை போலவே திராவிட கட்சிகளினுடைய நோக்கம் என்னவென்றால், தமிழ் தமிழ் என்று பேசினாலும் தமிழை ஒரு செத்த மொழியாக ஆக்கிவிட வேண்டும். சம்ஸ்கிருதம் எப்படி செத்த மொழியாக இருக்கிறதோ, பேச்சு வழக்கற்ற மொழியாக இருக்கிறதோ, அதை போல தமிழையும் பேச்சு வழக்கற்ற மொழியாக ஆக்கி அதனை பிறகு சம்ஸ்கிருதத்துக்கு நிகரான மொழியாக கொண்டு வர வேண்டும்.
தொடர்ந்து தமிழ்மொழி சர்வதேச அளவில் மொழி அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த அருகோ அடிப்படையில் ஒரு மொழி அறிஞர் ஆவார். தமிழ்மொழி செம்மொழி என்று திமுகவால் முன்னெடுக்கப்பட்ட பிரச்சாரம் முழக்கம் என்பது திமுகவின் அரசியல் லாபம் என்றே கூறி வந்த அருகோ அவர்கள் உண்மையில் சர்வதேச அளவில் தமிழை ஒப்பிட்டு பல இடங்களில் பேசியிருக்கிறார்.
நீங்க தெலுங்கு செம்மொழியாக்கப்பட்டது, அதற்கு அந்த வரலாறு இருக்கிறதா? அந்த வரம்பில் வருகிறதா? கன்னடம் செம்மொழியாக்கப்பட்டது, அந்த வரம்பில் வருகிறதா? மராட்டியம் செம்மொழியாக்கப்பட்டது, வரம்பில் வருகிறதா? ஏன் ஐநூறு ஆண்டுகள் வரலாறு கூட இல்லாத மலையாளம் செம்மொழியாக்கப்பட்டது. இதெல்லாம் ஏன் செம்மொழியாக்குனாங்க நீங்க பார்க்க வேண்டும்.
மலையாளத்தில் எழுத்தச்சன் ராமாயணம் தான் ஆதிகாவியம். முதல் மலையாள இலக்கியம் என்றால் எழுத்தச்சனுடைய ராமாயண மொழிபெயர்ப்பு. அதை போல தெலுங்குலையும் கன்னடத்திலையும் ராமாயண மொழிபெயர்ப்பு, மகாபாரத மொழிபெயர்ப்பு தான் ஆதிகாவியம். அந்த மொழியில ஒரு ஆதிகாவியம் இல்லை. ஆனால் தமிழில் தொல்காப்பியம் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது, சங்க இலக்கியங்கள் இருக்கின்றன. அப்போ இதை ஏன் இந்த ஆதிகாவியம் என்பது இல்லாத மொழிகளையும் செம்மொழிகள் ஆக்கினார்கள் என்றால், நீங்க செம்மொழியில இருந்து நடுவண் அரசு செம்மொழியாக ஆக்கிய நடுவண் அரசு செம்மொழியிலே இருந்து கலை சொற்களை எடுத்து கையாள வேண்டும். மத்திய அரசினுடைய துறைகளுக்கு தமிழிலே செம்மொழியிலே பெயரிட வேண்டும். ஒரு பேராவது இருக்கிறதா? ஆனா அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடுகளில் இந்த நான் சொன்ன மூன்று மொழிகளில் இருந்துதான் கலை சொற்களை எடுத்தாடுகின்றனர். உதாரணமாக நம்ம Chennai யில கூட இருக்கிறது அப்பல்லோ மருத்துவமனை. அப்பல்லோ என்கிற சொல் அந்த செம்மொழிகளிலிருந்து வந்ததா? ஸ்புட்னிக் என்கிற சொல்லு அந்த செம்மொழிகள். ஆங்கில சொற்கள் அல்ல இவை, பிரெஞ்சு சொற்கள் அல்ல. இவையெல்லாம் யூத மொழியிலிருந்து, கிரேக்க மொழியிலிருந்து, லத்தீன் மொழியிலே இருந்து கையாளப்பட்ட செம்மொழி சொற்கள். அதை போல தமிழிலிருந்து இவர்கள் கையாளக்கூடாது என்பதற்காக என்ன பண்ணிட்டாங்க? அதாவது மூத்த பிள்ளைய பெற்ற குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது, முதலில் திருமணமானவர் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக அஞ்சு வயசு பால் குடிக்கிற பிள்ளையும் சேர்த்து ஒன்னா என்றது மாதிரி இது வந்தது. ஏன்னு கேட்டா செம்மொழியில் செம்மொழி என்கிற முறையில் தமிழில் இருந்து சொற்களை கையாள வேண்டும் என்றால் மலையாளத்திலிருந்து கையாள வேண்டும், தெலுங்கிலிருந்தும் கையாள வேண்டும், துளுவிலிருந்தும் கையாள வேண்டும். ஆனா அவற்றில் ஆதி சொற்கள் இல்லை. தனி தனி மலையாள சொற்கள், தனி தெலுங்கு சொற்கள் என்பது ஆதிகாவியம் அவர்களிடத்தில் இல்லை. அதனால் அதை சாய்க்கிட்டு தமிழையும் செம்மொழியாக கையாளாமல் இருப்பதற்கு இது ஒரு தந்திரம். தமிழை செம்மொழியாக்கினதனுடைய பயன் என்ன? பயன் வேண்டும் இல்லையா? இப்போ ஐரோப்பிய நாடுகள் மூன்று மொழிகளை செம்மொழிகளாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. ஒன்று கிரேக்க மொழி, இன்னொன்று யூத மொழி என்கிற எபிரேயம், இன்னொன்று லத்தீன் என்கிற மூன்று மொழிகளையும் இங்கிலாந்து, ஜெர்மன், ஸ்பெயின், போர்த்துக்கல் முதலிய ஐரோப்பிய நாடுகள் அந்த மூன்று மொழிகளை செம்மொழிகளாக அங்கீகரித்திருக்கின்றன. அங்கீகரித்திருப்பதோடு நிற்கவில்லை. இன்னைக்கு இங்கிலாந்தானாலும் ஸ்பெயின் ஆனாலும் பிரெஞ்சு ஆனாலும் அந்த நாடுகளிலே புதிய கலை சொற்களை, புதிய புதிய கண்டு கண்டுபிடிப்புகளுக்கு பெயர் வைக்கிறார்களே, அந்த பெயர் வைப்பதை இந்த மூன்று மொழிகளிலே செம்மொழிகளிலே இருந்து எடுத்துக் கொள்கிறார்கள். தமிழ் செம்மொழியாக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ரெண்டுல. மத்திய அரசாங்கம் எந்த துறைக்கு தமிழிலே பெயரிட்டிருக்கிறது? எந்த புதிய கண்டுபிடிப்புக்கு தமிழிலே பெயரிட்டிருக்கிறது சொல்லுங்க? இதுவரை ஒரே ஒரு பெயர் கூட. தமிழ் செம்மொழியாக்குனா அதான் பயம். செம்மொழி என்றால் வழக்கு மொழிகளை விட மேம்பட்ட மொழி. அந்த வழக்கு மொழிகளிலே புதிய புதிய கலை கலை சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இந்த செம்மொழிகளிலே இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால்
இது தவிர அண்மையில் தமிழ்நாடு நாள் என்பது நவம்பர் ஒன்றா ஜூலை பதினெட்டா என்கிற பிரச்சனையும் எழுந்தது. பொதுவாகவே தமிழ் தேசியர்கள், தமிழ் அறிஞர்கள் தமிழ்நாடு நாள் என்பதை நவம்பர் ஒன்று என்றுதான் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இது குறித்தும் தொடர்ந்து தம்முடைய கருத்துக்களில் வலியுறுத்தியிருக்கிறார் அருகோ. குறிப்பாக நமது TNMEDIA பேட்டிகளில் கூட இதை விரிவாக குறிப்பிட்டிருக்கிறார்.
தமிழ்நாடு தனி மாநிலமாக அமைந்தது நவம்பர் மாதம் ஒன்றாம் திகதி. அதை இல்லாமல் அண்ணா கொண்டு வந்த ஜூலை தான் தமிழ்நாடு த பேரு மாற்றத்தின் காரணமாகத்தான் தமிழர் நாள் அனுசரிப்போம் என்றால் இது என்ன கருந்தோம்? பிள்ளை பிறந்தால் தானே பேர் வைக்க முடியும். தமிழ்நாடு அமைந்த பிறகுதானே தமிழ்நாடு இருந்தது. Chennai மாகாணமாக இருந்தபோது தமிழ்நாடு இல்லையே. அப்போ நீங்க தமிழ்நாடு அமைந்த நாள்தான் தமிழக நாளாக கடைபிடிக்கப்பட வேண்டும். ஆனால் இல்லையே, ஜூலைக்கும் தமிழ்நாடு அமைந்ததற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஆக தமிழ் பயிற்று மொழியாக ஆக வேண்டும், தமிழ் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக ஆக வேண்டும் என்கிற அந்த பார்வை திராவிட இயக்கத்திற்கு இல்லை.
தம்முடைய எழுகதிர் இதழில் தொடர்ந்து திராவிடத்தை விமர்சித்தும் திராவிடம் என்பது ஒரு மொழியும் இல்லை, பண்பாடும் இல்லை, திராவிடம் என்பது ஒரு இனமும் இல்லை, தமிழர் அரசியலை திசை திருப்பவும் ஏமாற்றவும் தான் இதை பயன்படுத்துகிறார்கள் என்று தொடர்ந்து பல ஆண்டு காலமாக விமர்சித்தும் குறிப்பாக தம்முடைய எழுகதிர் இதழில் எழுதியும் வந்த அருகோபாலன் அவர்கள்,
அதாவது தமிழை போற்ற வேண்டும், ஆனால் தமிழ் தாய்மொழியாக இருக்கக்கூடாது, பேச்சு வழக்கிலே இருந்து இருக்கக்கூடாது. அப்படியான்றால் நான் அன்றைக்கே பேசுகிற போது சொன்னேன், திராவிட ஒரு மூல மொழியிலே இருந்து பாதிரியார் கால்டுவெல் தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம் போன்ற மொழிகள் பிறந்தன மூல திராவிட மொழி என்று. ஆனால் மூல திராவிட மொழி என்று ஒன்று இல்லை. மூல திராவிட மொழி என்று ஒன்று இருக்குமானால் அதிலே கல்வெட்டுக்கள் இருக்க வேண்டும், அதிலே இலக்கியங்கள் இருக்க வேண்டும், அதிலே செப்பேடுகள் இருக்க வேண்டும். ஒன்றுமே கிடையாது. தமிழை தவிர வேறு எந்த மொழிக்கும் கிடையாது.
அண்மையில் அருகோபாலன் அவர்களை நாம் தமிழர் கட்சி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் சந்தித்தது பெரும் பேசுபொருளானது. இந்த சந்திப்பின் போது தமிழ் இனம் சந்தித்துக் கொண்டிருக்கும் தொடர்ச்சியான இன்னல்கள் குறித்து வேதனைப்பட்ட அருகோபாலன் இப்போது தமிழ் தேசிய இயக்கங்கள் வளர்ச்சி அடைவதைக் கண்டும் தமிழ் தேசிய சித்தாந்தங்கள் பலர் மத்தியில் சென்று சேர்வதைக் கண்டும் சற்றே நம்பிக்கை துளிர்விட்டிருக்கிறது என்றும் பேசியிருந்தார். உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வந்திருந்தார். அதன் பிறகு வீட்டிலேயே ஓய்வும் எடுத்து வந்திருந்தார். இந்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்திக்கும் பொழுது தம்முடைய உள்ள குமுறல்கள் பலவற்றையும் நேரடியாகவே வெளிப்படுத்தினார். இந்த நிலையில்தான் அருகோபாலன் அவர்கள் இயற்கை எய்தியிருக்கிறார். முனைவர் அருகோ அவர்களுக்கும் டிஎன் மீடியாவுக்குமான உறவு என்பது உள்ளார்ந்தது. முனைவர் அருகோ அவர்களின் இழப்பு என்பதை நாங்கள் எங்கள் சொந்த இழப்பாகவே கருதுகிறோம். அவருடைய செயல்பாடுகளும் சிந்தனைகளும் இளைய தலைமுறையை சென்று சேர வேண்டும் என்கிற அவருடைய எண்ணத்துக்கு ஏற்ப இந்த காணொலியை அவருக்கு புகழாஞ்சலியாக சமர்ப்பிக்கிறோம். அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் அவருடைய அபிமானிகளுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கும் எதிலும் தமிழ் வர வேண்டும் என்றால் தமிழர் தேசியம் ஓங்கி எழ வேண்டும். அதற்கு தமிழர்கள் அத்துணை பேரும் அணியமாக ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.